இந்த போராட்டத்தை ஏன் அரசு செவிமடுக்கவே மாட்டேங்குதுல அதுவும் குறிப்பாக மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் கடத்தல் செய்ய போறாங்க மீனவர்கள் கடத்தல் செய்ய போகிறாங்க கடத்தல் செய்ய போனா இலங்கை கடற்படை இப்படித்தான் நடத்தும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சிருக்காரு அந்த வார்த்தையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் ஒரு இன்னும் சொல்ல போனா உலகத்திலேயே ஆபத்தான ரெண்டாவது துறை செய்யக்கூடிய மக்களை ஒரு தொல்குடி மக்களை ஒரு பறந்துபட்டு உலகத்தின் நாகரிகம் தொன்மை நிறைந்த ஒரு மக்களை இப்படியே வந்து இந்த வார்த்தைகளை சொல்லி பேசுவது மிகப்பெரிய அவமானப்படுத்துவதாகவும் எங்களை மொத்தமாகவே எங்களை எல்லாரையும் வந்து கேவலப்படுத்துவதாகவும் நாங்கள் பார்க்குறோம் இந்த வார்த்தையை அவர் சொல்வது வந்து அவர் பின்வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் எந்த சூழ்நிலை சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் அவர் தன்னை உரிய பரிசோதனை சொல்ல செய்யணும் அப்படின்னு நாங்கள் இடத்துல அதை தாண்டி ஒரு மிக முக்கிய செய்தியாக நம்ம பார்க்கறது என்னென்னா தொடர்ந்து நீங்கள் நடத்தி கொண்டே இருக்கோம் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நட்பு நாடு அப்படிங்கிற அங்கே இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இந்தியாவை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிற பட்சத்தில் ரெண்டு நாடுகளுக்குமான கடல் எல்லையினுடைய அளவு குறைவாக இருக்குது ஒரு நாடுக்கான கடல் எலை அளவு நூறு நாட்டிகள் மைல் இருக்கணும் ரெண்டுக்குமான கடல் எல்லை ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால நூறுக்கும் குறைவாக இருக்கிறதுனால இரு நாடுகளுக்கான ஒரு மீன்பிடித்தலுக்கான ஒரு பிரத்யேக சட்டத்தை உருவாக்கிக்கலாம்னு உட உலக கடல் சட்டம் சொல்லும்போது ஏன் அந்த சட்டம் குறித்து இந்த ரெண்டு நாடுகளும் இது வரைக்கும் பேசாம இருக்கிறாங்க எங்களுக்கு என்ன அப்படின்ற ஒரு வேடிக்கை பார்க்கும் தொடர்ந்து இது இன்னைக்கு நேர்த்து நடக்கல பல நூறு படல்கள் பிடிபட்டு வச்சிருக்காங்க பல ஆயிரம் பேரை கைது செஞ்சு கைது செஞ்சு பல லட்சக்கணக்கான பேர் அடைச்சி அடைச்சு வச்சு வச்சிருந்து சில பேரை விட்டாங்க பல பேரை விடாமே விட்டாங்க ஆயிரக்கணக்கான கடலோர மக்கள் இந்தியாவினுடைய குடிமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்போ இது எந்த நடவடிக்கையும் இந்த அரசு செய்யாம தொடர்ந்து எங்களை போராட வைத்து கொண்டே இருக்கு இப்போ இன்னைக்கு இந்த போராட்டத்தினுடைய முடிவாக என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த போராட்டத்திற்கான செவிம் எடுக்கல அப்படின்னா நாங்கள் எங்க வந்து எங்களை எங்க மீது எரிபொருளை ஊற்றி கொளுத்திக்குவோம் அப்படின்ற சூழ்நிலைக்கு எனக்கு தள்ளி இருக்கிறாங்க ஏதாவது இங்க இருக்கிறவங்களுக்கு நடந்தது அப்படின்னா முழுவதுமாக மத்திய மாநில அரசுக்கு தான் அதுக்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும் ஒரு உயிர் இந்த இடத்துல போனாலும் ஏன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உயிர்கள் போன போது கூட நாங்கள் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து கொந்தளிக்கல இந்த அரசாங்கத்தை எதிர்த்து நாங்க மிகப்பெரிய அளவுல வன்முறை வெறியாட்டங்களை செய்யல தார்மீக ரீதியாக ஜனநாயக அடிப்படையில் போராடுகிறோம் இந்த மக்கள் தான் நாங்கள் இந்த மண்ணினுடைய மக்கள் தான் நாங்களும் இந்த மண்ணினுடைய குடிகள் தான் நாங்களும் எங்களுக்கான உரிமையும் கொஞ்சமாவது மீட்டு கொடுங்கன்றோம் ஏற்கனவே எங்களுடைய சொத்தான கச்சத்தீவை நீங்கள் கொடுத்தீங்க யாரை கேட்டு கொடுத்தீங்க பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்துனீங்களா இந்திய ஒன்றியத்தில் ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கு சொந்தமான தமிழ் மக்களுக்கு சொந்தமான இந்த ராமநாதபுரம் மன்னருடைய ஒரு தீவை எடுத்து இந்த ராமநாதபுரம் மக்களுக்கு சொந்தமான ஒரு தீவை எடுத்து கொடுக்கறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்துரு இன்னும் சொல்ல போனோம் சட்டத்துக்கு புறம்பாக கொடுத்த கச்சத்தீவை எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும் அப்படின்றத தொடங்கி ஆளுநர் சொல்றாரு கச்சத்தீவை கொடுத்தது தான் பிரச்சனை இது தான் உங்களுக்கு தெரியுமா இது முன்னாடி எல்லாம் தெரியாத உங்களுக்கு கச்சத்தீவை ஏன் கொடுத்தீங்க நீங்க இப்ப இன்னைக்கு ஒரு பக்கம் காங்கிரஸ் கொடுத்தாங்க இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா வந்த பிறகு ஏன் அதை மீட் எடுக்கிறேன்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு ஒட்டுமொத்தமா நாங்கள் வைக்கிற கேள்வி என்னன்னா இந்த மண்ணில் எழுபதாயிரம் கோடி அந்நிய செலவானியை ஆண்டொன்றுக்கு ஈட்டி தருகிற ஒரு இனக்கூட்டத்தை ஏன் இவ்வளவு கேவலமா நடத்து எங்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்துக்கான நில உரிமை கிடையாது எழுபத்தி ரெண்டு சதவீத மக்களுக்கு இன்ன வரைக்கும் பட்டா இல்லாமல் நிரந்தர குடியுரிமை பட்டா இல்லாமல் வாழ்கிறோம் ஒரு தொழில் வாய்ப்புகளை முறையாக அமைச்சு தரல ஒரு தொழில் கூடங்கள் கிடையாது ஒரு மீனை பிடிச்சிட்டு வரோம்னா அதை பதப்படுத்துறதுக்கான இடம் கிடையாது எங்களுக்கான வாழ்விடங்கள் குறுகப்பட்டுருச்சு நாங்கள் வந்து மீன் உலர்தலங்கள் கிடையாது எங்களுடைய வாழ்க்கையே நாங்கள் இருக்கிறத வச்சு ஏதாச்சும் பொழப்பு நடத்துவோம் அப்படின்னு பண்ணி தான் இந்தியாவிற்கான வருமானத்தை ஈட்டி விட்டுரும் அப்படி எங்களை ஏன் இவ்வளவு சித்திரவதப்படுத்து கடற்கரை ஓரங்களை பல அழிவுகரமான தொழில் திட்டங்களை கொண்டு வந்து எங்களை வாழ முடியாமல் பண்ணி அந்த கழிவுகளை எல்லாம் கொட்டுகின்ற குப்பை தொட்டியாக கடலை இன்னைக்கு மாற்றி வச்சுருக்கீங்க நாங்கள் இதிலேயே எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதி தொலைச்சிட்டு இருக்கோம் இதில் மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டம் கடலோர முறைப்படுத்துதல் சட்டம் வன சட்டம் அந்த சட்டம் இந்த சட்டம்னு ஆயிரம் சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க இப்போ இதான் ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு கடலில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்துக்கு நீங்கள் அனுமதி வழங்கியிருக்கீங்க பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களில் கூட ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க நாங்கள்லாம் எல்லாம் வாழ்றதுதான் இந்த மண்ணினுடைய பிரஜைகள் இல்லை அப்படின்னு நீங்கள் எழுதி கொடுத்துருங்க நாங்கள் எல்லாரும் போயிருக்கோம் எங்களுக்கு இருந்தாலும் கடல் தான் இல்லைனாலும் கடல் தான் நாங்கள் கடலுக்கே போய் விழுந்துடுவோம் அப்படியாவது இந்த அரசாங்கம் சந்தோஷமா இருக்குமா பிடிபட்ட மக்களுக்கு நீங்க சிந்திச்சு பாருங்க நாற்பது லட்சம் ரூபாய் அபதாரம் வச்சிருக்காங்க படகு பழுதடைந்து போய் அங்க போய் பிடிபட்டவங்களுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் அவதாரம் விதிக்கிறாங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான மனநலம் ஒரு நாளைக்கு வரும் கடலுக்கு போன மீன் பிடிக்க போனா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் எல்லாம் கிடைச்சிடாதுங்க மூவாயிரம் நாலாயிரம் கிடைக்கிறதே பெரிய விஷயம் இதுல என்னன்னா இது அந்த கலெக்ஷன் பேட்டான்னு ஒரு முறை இருக்கு இன்றைக்கி நூறுரூவா வருதுன்னா அதில் இவ்வளோ ரூபாய் பர்சென்டேஜ் அதை எடுத்து நீங்கள் போனா அத்தனை பேரும் பிரிச்சுக்கணும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல எப்படி வந்து எங்களால் இவ்வளோ பெரிய தொகையை கட்ட முடியும் அரசாங்கமும் இந்த தொகையை கட்டணும் அந்த படகுகளை தரணும் காரைக்காலில் இருக்கக்கூடிய பகுதியில் பிடிப்பட்டிருக்கக்கூடியவர்கள் காலில் சுடப்பட்டு அதுக்கான மருத்துவ சிகிச்சை கூட முறையாக அந்த அந்த வாழ்வா வாழ்வாஸ் ஆவான்னு இருக்கான் ஒரு இருபத்தேழு வயது இளைஞர் அதே மாதிரி இன்னும் ரெண்டு பேர் மேலேயும் அந்த துப்பாக்கி சூடு நடந்துருக்கு இப்போ எங்களுக்கான ஒரு வழித்தடங்கள் கிடையாது படகில் நாங்கள் முறையாக மீன் பிடிக்க முடியாது எந்த நேரம் வேணாலும் எங்கள் படகை ஏறி ஆய்வு செய்யலாம் அப்படின்ற சூழல் எப்படி அமைஞ்சது நமக்கு ஒரு கேள்வி இருக்கும்போது இன்னைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொன்னது வந்து மிகப்பெரிய வருத்தத்தை தான் கடத்தல்காரர்களாக எங்களை சித்தரிப்ப வேண்டிய அவசியம் என்ன நீங்கள் உண்மையிலேயே கடற்படை வச்சிருக்கீங்கன்னா கடத்தல்காரர்கள் வந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் தாராளமாக பிடிங்க மீன் பிடிக்கக்கூடிய கடலோர மக்களை ஏன் வஞ்சிக்கிறீங்க சீனாவினுடைய அதிபர் இந்தியாவுக்கு வரார் ஒரு ஒரு பகுதியினுடைய ஒரு கடற்கரை மாவட்டத்துக்கு வராருன்னு கடலில் இருக்கக்கூடிய மீன் பிடிச்சிருந்த கூடிய கடலோடி மக்களை விரட்டினாங்க அடித்தாங்க இது என்ன மாதிரியான போக்கு ஏன் எங்களை இப்படி படுத்துறீங்க எங்களுக்கான அரசியல் அதிகாரம் இல்லை அப்படிங்கிறதுனால தானே இது ஒரே காரணமா இருக்கு அதனால அந்த மக்கள் ஒன்று கூடி நாங்கள் போராடுறோம் எங்களுடைய போராட்டத்தினுடைய அடுத்த கட்டத்துக்கு எங்களை நகர்த்தாம எங்களை தள்ளாம எங்களை நிர்பந்திக்காம அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்து அங்க இருக்கக்கூடிய விசைப்படங்களையும் மீனவர்களையும் மீட்டு தரணும் அப்படின்னு இந்த நேரத்தில் அரசாங்கத்தை நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் அரசியல்வாதிகள் போக்கு மீன் மீனவர்களை அழியும் சூழ்நிலை ஏற்படும் தீர்வுகளை எட்டிவிட முடியும் இப்ப நாங்க என்ன கேட்கறோம் எங்களுக்கான ஒரு கோரிக்கை நாங்கள் மீன்பிடி இறங்குதளம் கேட்கறோம் அல்லது ஒரு தூண்டில் விளைவுகள் கேட்கிறோம் இந்த மாதிரியான சில விஷயங்கள் கேட்கறோன்னு வச்சுக்கோங்களேன் இதை உடனடியா செஞ்சு கொடுக்கறதுக்கு வருவாங்க ஏன்னா அரசினுடைய திட்டங்கள் இருக்கு அதை செயல்படுத்தும் போது இவங்களுக்கான ஒரு வாய்ப்பாக அவங்களுக்கான ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பாக சில வேலைகள் அமைஞ்சிருது அதே வேலையில படகு பிடிபட்டுருச்சு இல்லை இந்த மாதிரி ஒரு த கடலோரங்களில் மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலை வருது அதை தடுத்து நிறுத்துவதற்கான மக்கள் போராட்டம் அப்படின்னா வர மாட்டாங்க படகு பிடிபட்டுச்சே வர மாட்டாங்க எங்களுடைய மீனவர்கள் பிடிப்பட்டாங்க வர மாட்டாங்க இப்போ இவ்வளவு தூரம் இங்கே வரக்கூடியவங்களுக்கு இங்கே வந்து போறதுல என்னங்க பிரச்சனை இப்போ மக்களுடைய குறைகளை கேட்க மாட்டீங்க அப்படின்னா இங்கே அரசியல் அரசியல்வாதிகள் அரசியல் செஞ்சு அவர்களுடைய பிற பிடைப்பை பார்க்குறாங்களோடைய இங்கே மக்கள் பிரச்சனை பிரதானமாக பார்க்கப்படுவதே இல்லை அப்படிங்கிறத யதார்த்தமா அவங்களே காட்டுறாங்க ஒரு திருமண நிகழ்வுக்கு வராங்க இவ்வளோ பெரிய உண்ணாவிரதம் நடக்குது வந்து இந்த மாதிரி நாங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரை பார்க்குறோம் இல்லை நான் இப்போ மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலையை மட்டும் சொல்லல பல்வேறு இன்னைக்கு மாநில கட்சிகளாக இருக்கிற இருக்கட்டும் இல்லை மற்ற கட்சிகளாக இருக்கட்டும் ஓட்டு வாங்க வேண்டிய நேரத்தில் எல்லா மக்களையும் வந்து சந்திக்கிறோம்ல அப்போ அவங்க பாதிப்படைஞ்சிருக்கக்கூடிய அடைஞ்சிருக்கக்கூடிய எல்லா மக்களையும் வந்து சந்திக்க இது எப்படிப்பட்ட ஒரு பொடியை போகும் இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாசி எடுக்க போன பெண் அவர் ஒரு மீனவ பெண் தொழிலாளர் ஆறு பேர் வடமாநிலத்தொழிலாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க என்ன தீர்வு கிடைச்சிது என்ன மாற்றம் வந்தது யார் இங்கே பாதுகாப்பாக இருக்காங்கன்றதை உணர்றாங்க மீனவ பெண் தொழிலாளர்களுக்குன்னு ஏதாவது அங்கீகாரம் இருக்காங்க இந்த கூட்டுறவு சங்கம் நலவாரி இதை தவிர அவர்களை தொழிலாளர்களாகவே அங்கீகரிக்கலங்க அப்போ எப்படிப்பட்ட ஒரு ஒரு நெருக்கடி வாழ்க்கையை இந்த அரசு எங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள்

தேசிய மீன்வள கொள்கையை ஒரு ஒரு கொள்கையை இருக்கு மத்திய அரசு அங்கே யாரோட அந்த இது தர்க்கம் செய்யப்பட்டது யாரோட விவாதிக்கப்பட்டது எந்த மக்களோட கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டது இது எந்த கொள்கையை நீங்கள் எதுக்காக உருவாக்கி வச்சிருக்கீங்க இது ஒரு கேள்வி இருக்குது இன்னொரு பக்கம் தமிழ்நாடு மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தை திருத்தம் செய்கிறாங்க அது யாரை கேட்டு திருத்துனீங்க யார்கிட்ட கேட்டீங்க மீன் பிடிக்க போகிறது நான் மீன் பிடிக்க போகிறது என்னுடைய கடல் தளம் கேரளாவில் இருக்க மீனவர்கள் கடலுக்கு பட்டா கேட்டுட்டு இருக்காங்க எங்களுக்கே பட்டா இல்லாமல் நாங்கள் தவிச்சிருக்கோம் வாழ்கிற நிலத்துக்கே இல்லாமல் அப்போ உண்மையிலேயே நாங்கள் மாற்றாந்தாய் பிள்ளைகளாக கூட நடத்தப்படலைங்க உண்மையாக சொல்லணும் ஒரு ஏதிலிகள் மாதிரி நடத்தப்படும் எங்களுக்கான எந்த உரிமையும் கிடையாது எந்த சலுகையும் கிடையாது குறைஞ்சபட்சம் இந்த இந்த பகுதியில் ஒரு சலுகையாக இருந்தது மீன்வளத்துறை அமைச்சர் என்கிற ஒரு பதவி அதுவுமே எங்களுக்கு இல்லை எங்களோட பிரச்சனையை யார் போய் பேச போகிறாங்க யார் வந்து சரி செய்ய போகிறாங்க அரசியல் பங்கேற்பற்ற அரசியல் அதிகாரமற்ற ஒரு எப்படி சொல்கிறது ஒரு தாயை எழுந்த பிள்ளை மாதிரி நாங்கள் நிற்கிறோம் இதுதான் யதார்த்தமான உண்மை உங்களுக்கு வருமானத்தையும் மீட்டி கொடுத்து விட்டு எங்களுக்கான உரிமையை கூட பெற முடியாத ஒரு கூட்டமாக தான் கடலோர மக்கள் சிந்திச்சு பாருங்கள் ஒரு பெண்ணோட வழியை நினச்சி பாருங்க கணவர் போய் இலங்கை கட நல்ல சோறு திங்க முடியுமா அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல சாப்பாடை சமைச்சு போட முடியுமா சாப்பாடு அள்ளி வாயில் வச்சா இலங்கை கடற்படை கொடுக்குன்ற சோறு தான் எங்களுக்கு நினைவு எங்கள் வீட்டுக்கார் சொன்னார் குழம்பு ஊற்ற மாட்டாங்களான்ண்ணே குழம்பு ஊற்ற மாட்டாங்களா இந்த காரப்பொடி மாதிரி தேங்காய் துருவலையும் காரப்பொடியும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க அதை அள்ளி போட்டு வெள்ளை சோறு நீங்கள் நினச்சி பாருங்கள் மூணு வேலையும் இதே உணவு மூணு வேளை இதே உணவு அறுபது நாள் இருந்தாலும் இதே உணவு தான் நூற்றி இருபது நாள் இருந்தாலும் இதே உணவு தான் நாலு நாள் சாப்பிட முடியுமான அந்த சாப்பாடை வயிறு என்ன ஆகும் நான் எங்கள் வீட்டுக்காரர் கடலேருந்து அங்கே இலங்கையிலேருந்து வந்த பிறகு அறுபது நாள் அவருக்கு வந்து மருத்துவ சிகிச்சை கொடுத்துட்டோம் அறுபது நாள் சரியாக சாப்பிட முடியாத அவரால சரியாக தூங்க முடியாத அவரால் அவ்வளவு நெருக்கடிகள் இந்த அறுபது நாள் நாங்கள் பட்ட வேதனை இருப்பாருங்க என் பிள்ளை காலையில் எந்திரிச்சோன்னே அப்பா எங்கள் இங்கே இருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கு அதான் நிலமை நாங்கள் என்ன பாவம் பண்ணோம் கடலோடியாக பிறந்ததே ஒரு குத்தமாக இந்த கடல் சமூகத்தில் இந்த தொல்குடி மக்களா பிறந்தது ஒரு குத்தமானு கேக்கு வேற என்ன நாங்கள் பாவம் பண்ணோம் எங்களுடைய கச்சத்தீவை நீங்கள் கொடுத்துட்டு எங்க இடத்துக்கு நாங்கள் போகும்போது நீங்கள் அத்துமீறி இங்கே உள்ளே வருகிறீங்க இந்த கோடு பார்டர் லைனை யார் போட்டது யாரை கேட்டுட்டு போட்டீங்க இந்திய அரசும் இலங்கை அரசும் வந்து உட்காந்துக்கிட்டு பேசுவீங்களா எங்களுக்கான நிலத்தை நீங்கள் ஊறு போடுறதுக்கு எங்களையே அதில் உள் பங்கீடா நீங்கள் வைக்கல அதிகாரத்துவம் நபராக நீங்க ஏன் வைக்கல எங்களுக்கான பிரதிநிதித்துவத்துக்காகவாது எங்களை நீங்கள் உட்கார வச்சிருக்கணும்ல யாரை கேட்டு எல்லைக்கோடு போட்டீங்க இந்த எல்லைக்கோடு யாரால் வரையறுக்கப்பட்டது அந்த அதிகாரிகளை கூட்டுவாங்க நாங்க கேட்கறோம் எப்படி நீங்க எல்லை கூட போட முடியும் இவ்வளவு பெரிய நாட்டுக்கு இவ்வளவு பெரிய எல்லை இத்திரோட நாட்டுக்கு இவ்வளவு பெரிய எல்லையான ஒரு பொறுப்பு இல்ல நான் கேட்கறேன் எனக்கு வந்து இருபத்தஞ்சு ஆகுது ஐம்பது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க நான் ஒரு உணவு சாப்பிடுவேன் அஞ்சு வயசு குழந்தை ஒரு உணவு சாப்பிடுவோம் அஞ்சு வயசு குழந்தை கொடுக்குற உணவை எனக்கு கொடுத்துரு எனக்கு கொடுக்குற உணவை அஞ்சு வயசு குழந்தை கொடுத்தா இது உண்மையிலேயே சமூக நீதியா சமநீதியான்னு கேட்குறேன் இல்ல இல்ல நாங்க அப்படி கூட கேட்க வரல இரு நாடுகள் உட்கார்ந்து பேசுங்க இது மாதிரி அடிக்காதீங்க கைது செய்யாதீங்க அவமானப்படுத்தாதீங்க எவ்வளவு கொடூரமான தண்டனைகள்லாம் நாங்கள் அனுபவிச்சிருந்தோம் ஒரு பெத்த தகப்பனை தன் மகனை புனர வச்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு நிர்வாணப்படுத்தி நிர்வாணப்படுத்தி ரெண்டு பேரை நிக்க வச்சு கட்டிப்பிடிக்க சொல்லியிருக்காங்க பச்சை மீனை திங்க சொல்லிருக்காங்க ஒரு சூட்டு ஒரு அந்த நம்ம சைலன்ஸ் சொல்றோம்ல சைலன்ஸ் சொல்றோம்ல அந்த மாதிரி ஒரு சுடக்கூடிய ஒரு அந்த இடத்துல போயிட்டு பெருமனையை உடையே இல்லாமல் கட்டி வச்சு வேக வச்சிருக்காங்க இரும்பு ராடால புறப்பொறுப்பு தாக்கி இந்த கொடுமை கொடுமையெல்லாம் நீங்கள் நீங்கள் திரைப்படங்களை நீங்கள் பார்க்குறீங்களா இதெல்லாம் நிஜ வாழ்க்கையை நாங்கள் அனுபவிச்சோம் ஒரு மனிதராக கூட நடத்தப்படல ஒரு மானமுள்ள மனிதராக கூட நடத்தப்படல அப்போ இந்த வேதனை எல்லாம் நாங்கள் எங்கெங்கே போய் சொல்கிறோம் ஏன் இந்த அரசு எங்களை இவ்வளோ கேவலமாக பார்க்க அதனோட வழியும் வேதனை தான் நன்றி